வணக்கம் மாணவர்களே, இதில் நம்ம தகுதி வழக்கை பற்றி பார்க்கலாம். தகுதி வழக்கு, ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறு சொற்களால் குறிப்பிடுவது தகுதி வழக்கு. இதுவும் மூன்று வகைப்படும் தகுதி வழக்கு: இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. இடக்கரடக்கல் அப்படிங்கிறது எதை பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியோட சொற்களாக மாற்றி கூறுவது இடக்கரடக்கல். மங்களம்ங்கிறது வந்து மங்களமில்லாத சொற்களை மங்களமான வேறு சொல்லாக மாற்றி குறிப்பிடுவது மங்களம். குழுவுக்குறி அப்படிங்கிறது ஏதேனும் ஒரு குழுவிற்கு மட்டும் பொருள் புரியும்படி குறிப்பிடுவது குழுவுக்குறி அப்படின்னு சொல்கிறோம். சரி, இடக்கரடக்கல் இப்போ பாருங்க, கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தேன், இது எல்லாமே வந்து பிறரிடம் வெளிப்படையாக சொல்ல இயலாத சொற்கள். அதனால தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், சொல்லத்தக்க சொற்களாக மாற்றி சொல்கிறோம். அந்த மாதிரி செத்தார் அப்படிங்கிறத ஒரு மங்களம் இல்லாத சொல், அதையே வந்து நம்ம என்ன சொல்கிறோம், துஞ்சினார் அல்லது இயற்கை எய்தினார்னு மங்களமான சொல்லாக மாற்றி குறிப்பிடுகிறோம். அந்த மாதிரி ஓலை அப்படிங்கிறத திருமுகம்னு, கருப்பு ஆடு அப்படிங்கிறத வெள்ளாடுன்னும், விளக்கை அணை அப்படிங்கிறத விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்கிறோம். சுடுகாடுங்கிறத நன்காடு. இப்படி மங்களமான சொற்களாக மாற்றி சொல்கிறதா மங்கள மங்களம்னு சொல்கிறோம். குழுவுக்குறி, பலர் கூடி இருக்கிற இடத்துல ஒரு சிலருக்கு மட்டும் பொருள் புரியும் மாதிரி சில செய்திகளை வந்து பகிர்ந்து கொள்ள விரும்புவது, மற்றவர்களுக்கு புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொற்களை பயன்படுத்துவார். அந்த குழுவிற்கு மட்டும் புரி பொருள் புரிகிற மாதிரி, இதை தான் குழுவுக்குறி அப்படின்னு சொல்கிறோம். பாருங்க, பொன்னை பரி அப்படின்னு சொல்கிறோம். பொன்னை பரின்னு யார் பயன்படுத்துவாங்கன்னா பொற்கொள்ளர்கள் வந்து பொன்னை பரின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி யானை பாகர் வந்து ஆடையை வந்து காரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த குழுவுக்கு இருக்கிறவங்க. பொற்கொள்ளருக்கு மட்டும்தான் பரினா பொண்ணுன்னு தெரியும், யானை பாகர்களுக்கு மட்டும்தான் காரைனா ஆடை அப்படிங்கிறது புரியும். அதே மாதிரி இப்போ இங்கே பாருங்க, இடக்கரடக்கல் அப்படிங்கிறது நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுவது இடக்கரடக்கல். மங்களம் இல் மற்ற சொற்களை மங்களமான சொற்களாக குறிப்பிடுவது மங்களம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழுவுக்குறி. ஓகே, இப்போது நம்ம இயல்பு வழக்கு தகுதி வழக்கு பார்த்துட்டோம். போலி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். போலிங்கிறது வந்து அதாவது போல இருத்தல் அப்படின்னு அர்த்தம். ரெண்டும் ஒரே மீனிங் தான், ஏதாவது ஒரு எழுத்து மாறி இருக்கும், ஆனால் பொருள் மாறாது. அறம் செய்ய விரும்பு, அப்போனா பிறருக்கு உதவி செய்யுங்க அப்படின்னா. அறன் வலியுறுத்தல், ரெண்டுமே ஒரே மீனிங் தான். அறம் அரண் ரெண்டுமே வந்து ஒரே சொற்கள் தான், ஒரே மீனிங் தான், பொருள் மாறலை, ஆனால் எழுத்து மாறி இருக்குது. இப்படி இருக்கிறதா போலின்னு சொல்கிறோம். ஒரு சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து இடம்பெற்று அதே பொருளை தந்தா அது வந்து போலி அப்படின்னு சொல்கிறோம். அதே பொருளை தரணும், அதான் முக்கியம்.
இயல்பாக இருக்க வேண்டிய எழுத்து எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து இருந்தாலும் அதே பொருளை தந்தால் அது போலின்னு சொல்கிறோம். இப்போ முதற் போலினா முதல் எழுத்து மாறி வர்றது, இடை போலினா இடையில உள்ள எழுத்து மாறி வர்றது, கடைப்போலினா இறுதியில் இருக்கக்கூடிய எழுத்து மாறி வர்றது. பசல் அப்படிங்கிறத பைசல், மஞ்சு மைஞ்சு, மயல் மையல், இப்படி எல்லாமே முதல் எழுத்து மாறி இருக்குது. ஆமானா முதல் எழுத்து மாறினாலும் அதோட மீனிங் பொருள் மாறலை. இவ்வாறு சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து அமைந்து அதே பொருளை தருவது. மீனிங் ஒன்று போல இருக்கணும், அதான் முக்கியம். போலினா போல இருத்தல், மீனிங் ஒன்று போல இருக்கணும். முதற்போலி. இடைப்போலி அமைச்சு அமைச்சு, இளஞ்சி இளைஞ்சி, அரையர் அரையர், அரையர் அரையர் ஆகிய சொற்களில் இடையில உள்ள எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து வந்து அதே பொருளை தருவது, மீனிங் ஒன்று போல இருக்கிறது, இடைப்போலி. இப்போ பாருங்க, அடுத்து பாருங்க கடைப்போலி. அகம் அகன், நிலம் நிலன், முகம் முகன். அடுத்து பாருங்க பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர் ஆகிய சொற்களில் இறுதி எழுத்து மாறினாலும் அதோட மீனிங் என்ன செய்யலை, மாறலை. இறுதி இறுதி எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. இப்படி இருந்தால் அதை என்னன்னு சொல்கிறோம், கடைப்போலின்னு சொல்கிறோம். இவ்வாறு சொல்லின் இறுதியில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து அமைவது அதே பொருளை தருவது கடைப்போலி. அதே மாதிரி அடுத்து பாருங்க, அக்ரிணை பெயர்களின் இறுதியில் நிற்கும் மகர எழுத்திற்கு பதிலாக நகரம் கடைப்போலியாக வரும், லகரத்துக்கு பதிலாக ரகரம் கடைப்போலியாக வரும். அக்ரிணை எழுத்துல இறுதியாக இருக்கும் மகர எழுத்திற்கு பதிலாக நகரமும், அதே மாதிரி லகரத்துக்கு பதிலாக பந்தல், லகரத்திற்கு பதிலாக ரகரமும் கடைப்போலியாக வரும். அக்ரிணை பெயர்களை எது கடைப்போலியாக வரும்? மகரத்திற்கு நகரமும் லகரத்திற்கு ரகரமும் கடைப்போலியாக வரும். அதே மாதிரி முற்றுப்போலி. மூவகை போலிகள் மட்டுமின்றி ஒரு முற்று போலியும் இன்னும் ஒன்று இருக்குது. முற்றுப்போலின்னா எல்லா எழுத்துமே மாறி இருக்கும், ஆனால் பொருள் ஒன்று போல் இருக்கும். ஐந்து அப்படிங்கிறத அஞ்சுன்னு சொல்லுவோம். அஞ்சுனாலும் ஐந்துனாலும் ஒரே மீனிங் தான், ஒரே நம்பரை குறிக்கிறது தான். அதே மாதிரி அஞ்சு, இதே மாதிரி நிறைய எழுத்துக்கள் இருக்குது. ஐந்துங்கிற சொல்லின் போலி வடிவம் அஞ்சு. அஞ்சு என்ற சொல்லில் எல்லா எழுத்தும் வேறுபட்டு இருந்தாலும் ஐந்துங்கிற பொருளை தான் சொல்லு தருது. இதை வந்து முற்றுப்போலின்னு சொல்கிறோம். இதே மாதிரி எல்லா எழுத்தும் மாறியும் ஒரே பொருளை தர்றது முற்றுப்போலி அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி இங்கே பாருங்க, பந்தர், பந்தருங்கிறதுல வந்து பந்தல் அப்படிங்கிறதுக்கு தான் பந்தர். அப்புறம் கடை இடு இறுதி எழுத்து மாறி இருக்கு. அப்போ இது என்னது? கடைப்போலி. மைஞ்சு முதல் எழுத்து மாறி இருக்கு, முதற்போலி. அஞ்சு எல்லாமே மாறி இருக்கு, முற்றுப்போலி. அரையர் இரு இடையில உள்ள எழுத்து மாறி இருக்கு, அப்போ இடைப்போலி. வழக்கு என்றால் என்ன? ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அப்ப பாருங்க, வழக்கு என்றால் என்ன?
எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை தான் வழக்கு எனப்படும். இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை வழக்கு எனப்படும். அடுத்து பாருங்க, செகண்ட் கொஸ்டின், தகுதி வழக்கின் வகைகள் யாவை? தகுதி வழக்கின் வகைகள் எத்தனை? மூன்று. இயல் இயல்பு வழக்கு, தகுதி வழக்குன்னு ரெண்டா பிரிக்கலாம். தகுதி வழக்குல மூணு இருக்கு. இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. அதுதான் இதுக்குரிய ஆன்சர். வாழைப்பழம் மிகவும் நஞ்சு விட்டது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள போலி சொல்லை கண்டறிக, அதன் சரியான சொல்லை எழுதுக. வாழைப்பழம் போலி சொல் இல்லை, மிகவும் போலி சொல் இல்லை. நஞ்சு விட்டதுன்னா என்னது? நைந்து விட்டதுங்கிறதுக்கு தான் நஞ்சு விட்டதுன்னு சொல்றோம். அப்போ நைந்து நஞ்சு ரெண்டுக்கும் பாருங்க எல்லா எழுத்துமே மாறி இருக்கு. அப்போ இது என்னது? முற்றுப்போலி. இதுல இருக்கக்கூடியது முற்றுப்போலி. ஓகேம்மா, இந்த லெசன் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கிறேன். நன்றி.